வணக்கம் நண்பர்களே. இந்த தென்னம் முழுக்க முழுக்க இயற்கை முறையிலே எருக்கள், இயற்கை இடுபொருட்கள் செய்வதனால் இங்கு பாருங்கள், எறும்புகள் எந்த அளவுக்கு அந்த மரத்தின் தூரில் குடியிருக்கிறது. அதற்கு ஒரு புகலிடமாகவும் அந்த தென்னை மரத்துடைய வேர்கள் அதற்கு ஒரு புகலிடமாகவும் இருக்கிறது. இதில் எந்த விதமான நச்சுக்களும், அதாவது உயிரை பறிக்கக்கூடிய எந்த ஒரு சிறு உயிரையும் பறிக்கக்கூடிய அளவுக்கு இந்த மரங்களுக்கு எந்த ஒரு இடுபொருட்களும் இடாத ஒரு காரணத்தினால் இங்கு எறும்புகள் கூட்டம் கூட்டமாக ஆரோக்கியமாக வசிக்கிறது. இதுவரைக்கும் இப்படி ஒரு தென்னம் தோப்புகளை நான் இங்குதான் பார்க்கிறேன், வேற எங்கும் பார்த்ததில்லை. பாருங்கள், எறும்புகள் எல்லாம் எந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமாக சுற்றி திரிகிறது என்று பாருங்கள். இது முழுக்க முழுக்க மண்ணின் தன்மை இயற்கையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குது என்பதை உணர்த்துகிறது. இன்று இப்பகுதிக்கு மேய்ச்சலுக்கு ஆடுகள் வருகையில் இதை நான் உங்களுக்கு காணொலியாக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஒவ்வொரு பகுதிகளிலும் மண்ணை காக்கும் மகான்கள் இருக்க கண்டுதான் இந்த பூமி இன்னும் ஓரளவுக்கு ஆரோக்கியமான ஒரு சூழலை மனிதனுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. மண்ணை வளப்படுத்தும் பகுதியில், மண்ணை வளப்படுத்தும் பணியில் எங்களுடைய பணியும் ஒன்று. எங்களுடைய கால்நடைகள். இதை உங்களுக்கு உணர்த்தும் வகையாக இந்த காணொலியை தருகிறேன். முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம், இயற்கை இடுபொருட்கள் பயன்படுத்திய இந்த தென்னந்தோப்பு பராமரிக்கப்பட்டு வருகிறது. நிறைய பேர் கூறுவார்கள், தென்னை மரத்தில் வண்டு விழுகிறது, பூச்சி விழுகிறது என்று. இங்கு எந்த ஒரு மருந்துகளுமே இல்லாமல் தென்னை மரம் நன்றாக பராமரிக்கப்பட்டுத்தான் வருகிறது.
பாருங்கள், ஒரு கொக்கு உணவை தேடி மாட்டின் மேல் அமர்ந்திருக்க அழகை பாருங்கள். இங்கு எல்லாம் இயற்கை பாதுகாக்கப்படுவதால், புழு பூச்சிகள் அதிகம் வசிப்பதால் இந்த மாட்டின் கொழும்படி சுவட்டிலிருந்து பறக்கும் சிறிய பூச்சி இனங்கள், வண்டினங்களை உண்பதற்காக இந்த கொக்கு மாட்டுக்கு பின் செல்கிறது. அப்படி என்றால் இந்த மண் எந்த அளவுக்கு இயற்கையாகவும் வளமாகவும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து ஒரு சான்றுக்காக உங்களிடம் தேடி வந்தேன். அடுத்து ஒரு எறும்பு புற்று பாருங்கள். முழுமையாகவே வந்து எறும்பு சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இந்த தென்னை மர தூரில் இருக்குது என்றால் அந்த அளவுக்கு இங்கு மண்ணுடைய வளம் பாதுகாக்கப்படுகிறது, இயற்கை பாதுகாக்கப்படுகிறது, பல்லுயிர் பெருக்கம் வளர்க்கப்படுகிறது. மண் உயிரோட்டமாக இருப்பதற்கு முழுமையான உறுதுணையோடு இந்த பண்ணையின் உரிமையாளர் செயல்படுகிறார் என்பதையே இந்த மண்ணின் தன்மையை பொறுத்து நாம் உணர முடிகிறது. சில இடங்களில் பார்த்தால் இந்த பாருங்கள், இதெல்லாம் தொட்டாசினிங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து தொட்டாசினிங்கி. பாருங்கள், அப்படி தொட்ட உடனே வந்து அதை சுருங்கி கொள்ளும் தன்மை இருக்குது. அதனால தான் தொட்டாசினிங்கி அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் ஒரு சில பகுதிகளில் முழுமையாக களைக்கொல்லி அடித்து அதை வரவிடாமல் செய்து விடுவார்கள். இந்த மாதிரியான தாவரங்கள் மூலமாக பல்லுயிர் பெருக்கம் பல்கி பெருகி வளர்வதால் இந்த மண்ணுடைய வளம் பாதுகாக்கப்படுகிறது. இதைப்போல் எல்லோரும் இந்த மண் வளத்தை பாதுகாத்தால் வரக்கூடிய சந்த சந்ததியருக்கும் இந்த மண்ணை வளமான மண்ணாக நாம் விட்டு செல்ல முடியும். எல்லோரும் உடனடியாக மாற வேண்டும் என்பது ஒரு கட்டாயமில்லை. படிப்படியாக தங்களை மாற்றிக்கொண்டு தனக்கு பின்னால் வரும் நமது அங்கத்தினர்களுக்கும் இந்த மண்ணின் வளத்தையும் இந்த மண்ணுடைய பாதுகாப்பையும் இந்த மண்ணுடைய இயற்கை மாறாமல் இருக்க வேண்டும் என்ற அவசியத்தையும் எடுத்து கூறினால் வரக்கூடிய காலங்களில் நோயற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு இளைய சமுதாயம் ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், அடுத்து ஒரு ஆதாரம், எந்த அளவுக்கு இந்த எறும்புகள் மண்ணில் அந்த தென்னை மரத்தில் வசிக்கிறது என்பதை பாருங்கள். ஒரு இயற்கை சார்ந்த ஒரு தலைப்பை கொடுத்தால் இந்த காணொளி நிறைய நண்பர்களுக்கு போய் சேருவதில்லை. பொழுதுபோக்காக ஏதோ ஒன்று ஏனோதானோ என்று ஒரு காணொலியை தந்தால் ஆயிரக்கணக்கான மக்களிடம் போய் சேருகிறது. ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம், நல்ல ஒரு விஷயங்களை, ஒரு கருத்தை மையமாக வைத்து ஒரு காணொளி தர வேண்டும் என்றால் அது நிறைய மக்களை சென்று அடைவதில்லை. என்ன காரணம் என்பது எனக்கும் புரியவில்லை. பாருங்கள், அந்த நிலத்தினுடைய வெப்பம் இதெல்லாம் தவிர்ப்பதற்காக அந்த மட்டை ஆங்காங்கே பரப்பப்பட்டுள்ளது. சில இடங்களில் அதை ஒன்று திரட்டி தீ வைப்பதும் உண்டு. சில பேர் விற்பனை செய்வார்கள், அது தனிப்பட்ட ஒரு விருப்பம். பெரும்பாலும் விற்பனை என்பது குறைவுதான் பெரிய பெரிய தோப்புகளில் இருந்து. மழை, கனமான மழை பெய்ததால் இங்கு தண்ணீர் நிறைய ஆங்காங்கே நீர் பெருகி உள்ளது. இதையெல்லாம் சமாளித்து கொண்டு தான் எங்களுடைய பணிகள் செல்கிறது.
பார்வையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை. ஏதாவது நண்பர்கள் உங்களுடைய கேள்விகளை தொடங்கினால் மேற்கொண்டு பேசுவதற்கு விடை கிடைக்கும், பொருள் கிடைக்கும். யாரும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவில்லை. அதனால் இந்த நேரலையை இத்தோடு முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். விருப்பப்பட்ட நண்பர்கள் உங்கள் கேள்விகளை தொடுக்கலாம். ஐந்து நபர்கள் இணைப்பில் இருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.